ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் கேரளாவில் தன்னுடைய பிரச்சாரத்தை முடித்து விட்டு அப்படியே டைரெக்டாக நம்ம கர்நாடகா சிவமாக்கோ, அதாவது ஷிமாக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்திற்கு பிரச்சாரத்திற்காக வந்திருக்காரு. அங்கே ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்து காரில் சென்று கொண்டிருக்கும் போது கர்நாடகாவில் ஒரு மாவட்டத்தில் ஒரு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா annamalai அவர்களுடைய காரை வந்து சுற்றி வளைச்சிருக்காங்க. முக்கியமாக எல்லாருமே அங்கே அந்த ஊர் மக்களே ஒரு பாதி பேர் வந்து annamalai அவர்களுடைய தீவிர ரசிகர்கள். முக்கியமாக ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்தபோது அவருடைய மிகப்பெரிய ரசிகர்களாக மாறியிருக்காங்க. அங்கே வந்த பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு அவங்க கொடுக்கும் அந்த பிரம்மாண்ட வரவேற்பை நீங்களே பாருங்க. பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க நண்பர்களே.